Samsung நிறுவனத்தில் தொழிற்சங்கத்தை ஆரம்பித்து ஒரு வருடம் ஆகிறது. கடந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் தொழிற்சங்கத்தை நாம் ஆரம்பித்தோம். ஆரம்பித்த போதே தொழிற்சங்கத்தை அனுமதிக்க முடியாது என்று தொழிற்சங்கத்தை இல்லாமல் செய்வதற்குள்ள எல்லா நடவடிக்கைகளையும் நிர்வாகம் எடுத்தது. தொழிற்சங்கத்தினுடைய பதிவுக்காக நாங்கள் விண்ணப்பித்த போது அதில் முடிவெடுக்க வேண்டியது அரசு. அரசு தாமதப்படுத்தியது. தாமதத்தை பயன்படுத்தி கொண்டு நிர்வாகம் samsung என்கிற பெயரை தொழிற்சங்க பெயருக்குள் பயன்படுத்தவே கூடாது என்று ஒரு தடையை அவர்கள் விதித்தார்கள். இப்படி அதை தாமதப்படுத்தி கொண்டே இருந்தார்கள், சாதாரணமான தொழிற்சங்க பதிவு என்கிற விஷயத்தை. பிறகு உயர்நீதிமன்றத்திற்கு சென்று தான் அந்த பதிவையே பெற்றோம். இந்த சம்பவத்திலிருந்து ஒன்று உங்களுக்கு தெரிந்து கொள்ளலாம். அரசு அது செய்ய வேண்டிய கடமையையே samsung நிறுவனத்திற்கு ஆதரவாக செய்யாமல் இருந்தது. அதற்கே உயர்நீதிமன்றத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டியிருந்தது. உயர்நீதிமன்றம் நீங்கள் செய்வது சரியல்ல, உடனடியாக பதிவை ச செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். பிறகு பதிவு எங்களுக்கு கிடைத்தது. அப்படித்தான் பதிவு கிடைத்தது. இது samsung நிறுவனத்தின் தொழிற்சங்கத்திற்கு எதிரான மனநிலை, குறிப்பாக சிஐடி சங்கத்திற்கு எதிரான மனநிலை, அதிலும் குறிப்பாக வெளி தலைமை என்பதை நாங்கள் ஏற்கவே முடியாது என்கிற ஒரு காரணத்தையும் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இதற்கு மேலே இந்த சங்கத்தை நீங்கள் வலியுறுத்தி சங்கம்தான் இருக்கும் என்று நீங்கள் சொன்னால் தொழிற்சாலையே இங்கே இருக்காது என்றெல்லாம் மிரட்டினார்கள். இப்படி நடந்து கொண்டே இருந்தது. எங்களுக்கு நேரடியாக அவர்கள் பேசாத காரணத்தினால் வேறு வழி இல்லை. வேலை நிறுத்த நோட்டீஸ் கொடுத்து தொழிலாளர் துறையிலே நாங்கள் எங்களுடைய தாவாவை எழுப்பினோம். அந்த தாவாவின் அடிப்படையிலே தொழில் தொழிலாளர் துறை இரு தரப்பையும் அழைக்கும். வேலை நிறுத்தம் <clears throat> நடக்கக்கூடாது, இருவரும் வாருங்கள், சமரசம் செய்வதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம் என்று அழைப்பார்கள். அப்படி அழைக்கிற போது அவர்கள் வராமல் இருக்க முடியாது. அப்படி வந்தார்கள். ஆகவே எங்களோடு அவர்கள் பேசியதே தொழிலாளர் துறை அலுவலர்களுக்கு முன்னால் தான், அதுவும் சட்டத்தில் கட்டாயத்தின் காரணமாகத்தான். எங்களை எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் ஏற்காமலே இருந்தார்கள். பிறகு கடந்த வேலைநிறுத்தத்தின் போது ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் போது எங்களுடைய கோரிக்கைகளுக்கு அவர்கள் எழுத்துப்பூர்வமான பதில் தர வேண்டும் என்கிற வாக்குறுதியை நாங்கள் பெற்றிருந்தோம். எழுத்துப்பூர்வமான பதில் கொடுத்தார்கள். அதிலே ஒன்பதாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு தர முடியும், வேறு எதையும் உங்களுக்கு தர முடியாது என்று அவர்கள் பதில் சொன்னார்கள்.
இதை ஏற்க முடியாது என்று மறுத்து நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்தோம். பல்வேறு விதமான இயக்கங்களை நடத்தினோம். கடந்த மார்ச் மாதம் ஒரு வேலைநிறுத்தம் நடந்தது. அதை ஒட்டி அவர்கள் இருபத்தி ஐந்து பேரை பழிவாங்கக்கூடிய முறையிலே இடைநீக்கம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போதும் இடைநீக்கத்தில் இருக்கிறார்கள். இது நடந்து கொண்டே இருந்தது. இதற்கு முன்பு நாங்கள் எழுப்பிய அந்த தாவாவில் முப்பது பேச்சுவார்த்தை நடந்தது. முப்பது பேச்சுவார்த்தைகளிலும் அவர்கள் இது நியாயமான ஒரு உடன்படிக்கைக்கு வருவதற்கு மறுத்து கொண்டே இருந்தார்கள். இறுதியிலே முப்பத்தி ஒன்றாவது பேச்சுவார்த்தை நேற்றைய தினம் அமைச்சர் முன்னிலையில் கோட்டையில் நடந்தது, அவருடைய அலுவலகத்தில் நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையில் தான் உடன்பாடு எட்டப்பட்டது. உடன்பாடு பதினெட்டாயிரம் ரூபாய் அவர்களுக்கு ஊதிய உயர்வு, அது போக ஆயிரத்திலிருந்து நாலாயிரம் ரூபாய் வரை அவர்களுடைய பணி மூப்பு அடிப்படையிலே அவர்களுக்கு வெயிட்டேஜ் கிடைக்கும் என்பது போன்ற, அதே மாதிரி விடுப்புச் சலுகைகள், இன்சூரன்ஸ் அபிவிருத்தி, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அறிவுரையாக வழங்குவோம் என்று அரசாங்கம் அறிவித்தது. நாங்கள் சொன்னோம், அப்படிப்பட்ட அறிவுரையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயார். ஏனென்றால் நிர்வாகம் அதை ஒத்துக்கொள்ளுகிறதா என்று கேளுங்கள் என்றால் நிர்வாகம் கடைசியிலே வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கொண்டார்கள். இதை ஒத்துக்கொள்ளுகிறோம் என்கிற இந்த உடன்படிக்கையில் அமைச்சர் முன்னிலையில், அதிகாரிகள் முன்னிலையில் நாங்களும் கையெழுத்திட்டோம், அவர்களும் கையெழுத்திட்டார்கள். எங்களோடு அமர முடியாது, பேச முடியாது என்று சொல்லி கொண்டிருந்தவர்கள் இப்போது சங்கத்தோடு அமர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம். இதற்கு ஒரு நெடிய போராட்டத்தை நாங்கள் நடத்த வேண்டியிருந்தது. கடுமையான பழிவாங்கலை, கடுமையான கஷ்ட நஷ்டங்களை, இழப்புகளை தொழிலாளிகள் ஏற்க வேண்டியிருந்தது. இத்தனையும் தொழிலாளிகள் தாங்கி உறுதி காத்த காரணத்தினாலே வேறு வழியில்லாமல் அவர்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இது எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றி என்பதுதான் இதில் குறிப்பிட வேண்டியது. சங்கத்தையே அனுமதிக்க முடியாது என்கிற உலகத்தின் மிகப்பெரிய ஒரு பன்னாட்டு நிறுவன கம்பெனி பல இடங்களிலே அதற்காக எத்தனை நூறு கோடி செலவானாலும் நாங்கள் செலவழிப்போமே தவிர சங்கத்தை அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருந்த நிறுவனத்தில் இப்போது சங்கம் என்பது நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. சங்கத்தை நிலைநிறுத்தாமல், சங்கத்தை அவர்கள் ஏதோ ஒரு வகையில் ஏற்காமல் வழியில்லை என்கிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய முன்னேற்றம். இது இது ஒரு மைல்கல் என்று சொல்லலாம். இன்னும் இருபத்தைந்து பேருடைய இடைநீக்கம் என்பது நிலுவையிலே இருக்கிறது. அதை இதோடு முடிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டோம். நிர்வாகம் மறுத்தது. அமைச்சர் அதை நாங்கள் தொழிலாளர் துறை தலையிட்டு தீர்த்து வைக்க எல்லா நடவடிக்கையும் எடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் அதை காத்திருந்து பார்ப்போம். நாங்களும் இருபத்தைந்து பேருடைய இடைநீக்கத்தை ரத்து செய்ய, பழிவாங்கலை ரத்து செய்ய எங்கள் வழியிலான போராட்டங்களையும் சட்டப்பூர்வமாகவும் நேரடியாகவும் முன்னெடுப்போம். அப்படிப்பட்ட முறைகளிலே அவர்களை காப்பாற்றுவது எங்கள் பொறுப்பு. நிச்சயமாக நாங்கள் காப்பாற்றுவோம். நிறுவனத்தை பொறுத்தவரையிலே எங்களோடு தான் அவர்கள் பேச வேண்டும், எங்களோடு தான் அவர்கள் இது பண்ண வேண்டும், எங்களைத்தான் அவர்கள் ஏற்க வேண்டும். நாங்கள் பெரும்பான்மை தொழிலாளிகளுடைய மரியாதையை, பெரும்பான்மை தொழிலாளிகளுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோமா இல்லையா என்பதை வாக்கெடுப்பு மூலமாக நிரூபிக்க கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே வேலை நிறுத்தத்தின் மூலமாக நிரூபித்து விட்டோம். கடந்த பதிமூணாம் தேதி உண்ணாவிரதத்தின் மூலமாக கம்பெனிக்குள்ளேயே உணவு புறக்கணிப்பு போராட்டத்தின் மூலமாகவே நிரூபித்து விட்டோம். பணம் கொடுத்தால் இந்த பணத்தை பெற்றுக்கொள்வதற்கு மூணு லட்சம் ரூபாய் உங்களுக்கு தனியாக நாங்கள் வந்து கடன் தருவோம், சிஐடியில் இருக்கல சிஐடியிலிருந்து விலகி கொள்கிறோம் என்று நீங்கள் ஒத்துக்கொண்டு கையெழுத்திட்டால் நாங்கள் அமைத்திருக்கிற இந்த அமைப்பிலே நீங்கள் உறுப்பினர் ஆனால் மூணு லட்சம் ரூபாய் உங்களுக்கு வட்டியில்லா கடன் கிடைக்கும் என்றெல்லாம் அவர்கள் ஆசை காட்டினார்கள். அதே மாதிரி ஒரு சம்பள உயர்வுக்கான ஆசையும் காட்டினார்கள். இத்தனையும் தொழிலாளிகளை மிக பெரும்பாலும் நிராகரித்தார்கள். இவ்வளவே நாங்கள் ஏற்க தயாராக இல்லை, எங்கள் சங்கத்தோடு வருகிற எந்த சலுகையும் ஏற்போமே தவிர வேறு எந்த சங்கத்தோடு வரக்கூடிய சலுகையும் ஏற்க மாட்டோம் என்று உறுதியாக அவர்கள் நின்றார்கள். இப்படி பல வழிகளிலே தொழிலாளிகள் தங்களுடைய உறுதியை காட்டியதனுடைய விளைவு இறுதியிலே அரசு, அமைச்சர், அதிகாரிகள் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. இதை தொழிலாளிகள் மிகுந்த பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உரியவர்கள். அவர்கள் உறுதி இதை சாதித்திருக்கிறது.